Hi friends, welcome to our channel Kalams Dreams Achievers. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிதிக்குழு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து எக்கனாமிக்ஸில் நாலு மார்க் தான் அஞ்சு மார்க் தான் சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்க. அப்படி போகக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய அந்த நாலு மார்க் தான் என்ன பண்ணும், உங்களோட போஸ்ட்டை வந்து இது பண்ணும். ஓகேங்களா? ரெவன்யூவாக ஆகணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கணும்னு. ஆனால் அந்த அஞ்சு மார்க் இல்லாமல் அவங்களால ரெவன்யூ எடுக்க முடியாமல் போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் போகும்போதே நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்னது லா பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கீழே இருக்க போஸ்ட்டில் போயிட்டீங்க அப்படின்னா ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோன்ற அளவுக்கு என்னாகும், உங்களுக்கு அந்த ப்ரெஷர் அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த மார்க்குக்கு உங்களுக்கு யூஸ் ஆகாததுனால நம்ம என்ன பண்ணுவோம், எக்கனாமிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டாபிக் வைஸாக உங்களுக்கு முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நிதிக்குழு. ஓகேங்களா? இது வரைக்கும் மொத்தம் எத்தனை நிதிக்குழு வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினைந்து நிதிக்குழு. அதில் முதலாவது பதினான் பன் பதிமூணு பதினாலு பதினஞ்சு இதை மட்டும் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். ஃபுல்லாகவே படிக்க முடியாது. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் என்ன பண்ண முடியாது, இங்கே இருக்கிறது எல்லாத்தையுமெல்லாம் படிக்க முடியாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு மொ முதலாவது நிதிக்குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு. அதோடைய தலைவராக இருந்தவர் கே சி நியோகி. ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நியோகி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. செயல்படும் காலம் அப்படின்னா அஞ்சு, அதாவது அஞ்சு வருஷம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும். ஓகேங்களா? அதாவது நிதிக்குழு அப்படின்னாலே டோட்டலாக அஞ்சு வருஷம் தான் அதோடைய செயல்படும் காலம். அந்த டீட்டெயிலாக நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் படித்து வச்சுக்கோங்க போதும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இங்கே இருக்கிறது பதிமூணாவது. இங்கே பதினா இந்த இது பாருங்களேன், ராஜ்மன்னார்னு கொடுத்துருப்பாங்க. ராஜமன்னார் கமிட்டின்னு சொல்லிட்டு ராஜமன்னார் குழுன்னு ஒன்று படித்திருப்பீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். ஓகேங்களா? ஸோ வந்து அது நான் ரிவைஸ் பண்ணுறதுக்காக சொன்னேன், நீங்கள் அதை படிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டும் அடுத்து பதிமூணுக்கு வந்துருங்க. பதிமூணு வந்து எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. ஏன்னா இது ரீசெண்டாக இருக்குது, அதனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஏழு அதோட தலைவர் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் விஜய் எல் கேல்கர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? விஜய் எல் கேல்கர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. இது வந்து எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். ஓகேங்களா? ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஏழில், ஆனால் வந்து செயல்படுற காலம் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு. அடுத்து பதினான்காவது உங்களுக்கு நிதிக்குழு. பதினான்காவது நிதிக்குழு அப்படின்னா அது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பதிமூணில் ஏற்படுத்தி, ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்படுத்திக்கிட்டே இருந்தால் தான் கரெக்டாக அதை வந்து என்ன பண்ண முடியும், செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். ஓகேங்களா? கொண்டு வர முடியுன்றதுனால தான் இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி செயல்படுத்தியிருப்பாங்க. இது செயல்படும் காலம்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபது. இதோடைய தலைவர் பார்த்தோம்னா டாக்டர் ஒய் வி ரெட்டி அவர்கள். ஓகேங்களா? Doctor Y V Reddy. அடுத்து பதினஞ்சாவது நிதிக்குழு, இது இப்போ செயல்பாட்டில் இருக்கக்கூடியது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் இதை ஏற்படுத்தியிருக்காங்க. இது செயல்பாட்டுக்கு வந்தது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு. இதோடைய தலைவராக என் கே சிங் அவர்கள் இருக்கார். ஸோ வந்து இப்போ தலைவராக இருக்கவர் யார் அப்படின்னா என் கே சிங் அவர்கள். பதினைந்தாவது நிதிக்குழு இப்போ போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லையும் வரும். ஓகேங்களா? ஸோ நிதிக்குழுவானது இப்போது எந்த நிதிக்குழு போயிட்டு இருக்கு, எந்த ஆண்டு இது ஏற்படுத்தப்பட்டது, இதோட தலைவர் யார், இது செயல்படுற காலம், அதுவும் இல்லாமல் இது கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் அது எல்லாமே என்னது நமக்கு புக்லேயும் இருக்குது. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அப்போ ஃபஸ்ட்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இதை மட்டும் படித்து வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து இப்போ தான் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கான எந்த சரத்து வந்து நிதிக்குழு ஏற்படுத்துறதுக்கு சொல்லுதுன்றதை பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சரத்து வந்து இரநூத்தி எண்பதின் படி நிதிக்குழு பகுதி வந்து சட்டப்பூர்வ அமைப்பு. நிதிக்குழுன்றது சட்டப்பூர்வமாக ஏற்படுத்தக்கூடிய சரத்து எதுன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி எண்பது அப்படின்ற சட்டப்பிரிவு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். இப்போ நிதிக்குழுன்றது இது எப்போ ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா மத்திய மாநிலங்களுக்கு இடையே நிதி உறவை வந்து நல்லா வளர்க்கணும் அப்படின்றதுக்காகவும் அதை வந்து வரையறுத்து இவங்க இதை யூஸ் பண்ணிக்கணும், இதை இவங்க பண்ணணும் அப்படின்றதுக்கான வரையறுக்காகவும் வந்து ஏற்படுத்தப்பட்டது இரநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி எண்பது சரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது நிதிக்குழு மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான சமநிலை இன்மையை குறைப்பதற்கும். ஓகேங்களா? ஏன்னா மத்தியம் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும், மாநிலம் ரொம்ப லோவாக இருக்கும். அந்த மாதிரி சமநிலை இன்மை என்ன பண்ணும், இது குறைக்கும் நிதிக்குழுன்றது. ஓகேங்களா? ஸோ மாநிலங்களுக்கு இடையேயான சமநிலை குறைக்கிறதுக்கும் இது கவன அதாவது வந்து இது வந்து என்ன பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாடுக்கும் கேரளாக்கும், ஓகேங்களா, தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கு, தமிழ்நாட்டுக்கு கர்நாடகாவுக்கும் ஏதோ ஒரு சமநிலை சமமின்மை இருக்குது அப்படின்னா அதையும் சமநிலைப்படுத்துறதுக்கு இது உதவும். ஓகேங்களா? ஸோ இது வந்து உள்ளுணர்வை என்ன பண்ணுது, ஊக்குவிக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிதிக்குழு வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? எத்தனை ஆண்டுகளுக்கு மு அமைக்கப்படுது அப்படின்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அது அமைக்கப்படுகிறது. இதை தான் நம்ம என்ன பண்ணப்போம் அப்போ முன்னாடி இதில் பார்த்துருப்போம். ஸோ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அமைக்கப்பட்டு செயல்படு காலம் வந்து தீர்மானிக்கப்படும். ஸோ வந்து இது ஒரு தற்காலிக அமைப்பு. ஒரு டைம் வந்து இப்போ முதல் நிதிக்குழுன்றது ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை என்ன பண்ணிடுவாங்க, திருப்பி முடிச்சிருவாங்க. அடுத்ததான் இரண்டாவது. அந்த மாதிரி ஒரு தற்காலிக அமைப்பு தான் இது. பதினாலாவது நிதிக்குழு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அமைக்கப்பட்டது. இதோட பரிந்துரைகள் பார்த்தோம்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் செல்லத்தக்கது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பதினஞ்சாவதுன்றது இப்போ இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அது வந்து எப்போ அமைக்கப்பட்டதுன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு. அங்கே பாருங்களேன், அதுக்கு மே நான் மாதம் மென்ஷன் பண்ணலன்னா இங்கே நவம்பர்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏற்படுத்தப்பட்டதான் வந்து பதினஞ்சாவது நிதிக்குழு. அதோட பதி பரிந்துரைகள் வந்து எப்போ செயல்முறைக்கு வரும் அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுக்கு செயல்முறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்ஸ். ஓகே, அடுத்து பார்க்கலாம் இந்திய நிதிக்குழுவின் பணிகள். அதாவது இரநூத்தி எண்பதுன்னு சொல்றோம். அந்த இரநூத்தி எண்பதுல மூணாவது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா பணிகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன பணிகள் குறிது அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லுதுன்னு பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு அவற்றுக்குரிய பங்கினை அளித்தல். அப்படின்னு அதாவது மாநிலங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும், மத்தியத்துக்கு இவ்வளோ கொடுக்கணுன்றதை பிரிக்கிறதோட வேலை வந்து இதுதான் பண்ணுது. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா மத்திய அரசு வந்து என்ன அப்படின்னா மாநிலத்துக்கு வழங்க உள்ள மானிய அளவு பற்றியும் அம்மானியம் பெறுவதற்கு மாநில அரசின் தகுதி குறித்தும் வந்து விளக்குகிறது. எந்த சரத்துன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று, இது இரநூத்தி எண்பது. அடுத்ததில் பார்த்தோம்னா இரநூத்தி எண்பதுல மூணு தான் பணிகளை பற்றி சொல்லுது. இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று வந்து என்ன சொல்லுதுன்னா மாநிலத்துக்கு எவ்வளோ நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அந்த அளவு மானிய அளவு பற்றி என்ன பண்ணுது சொல்லுது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அரசோட தகுதியை பற்றி சொல்கிறது எதுன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ வரி எவ்வாறு பிரிக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மத்திய அரசுக்கு வந்து எவ்வளோ பிரிக்கிறாங்கன்னா ஐம்பத்தெட்டு சதவீதம், மாநில அரசுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம். ஜிஎஸ்டியின் படி வந்து மாநில அரசுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் கொடுக்குறாங்க ஜிஎஸ்டியை பொறுத்து பிரிச்சோன்னா. ஓகேங்களா? சரி பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இரநூத்தி எண்பதின் கீழ் நிதிக்குழு வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படுத்தப்பட்டு அது மத்திய மற்றும் மாநில அரசின் வரி பகிர்வை வந்து பரிந்துரை செய்யும். ஸோ வந்து வரி எப்படி நீங்கள் பிரிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுத்தக்கூடிய கமிட்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். பதினஞ்சாவது நிதிக்குழு மத்திய மற்றும் மாநில அரசின் நிதி பகிர்வு சார்ந்த பரிந்துரை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அமலுக்கு வரும்னு சொல்லிப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்கு என் கே சிங் தலைமையிலான ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட நிதிக்குழு வந்து செயல்பாட்டில் இருக்குது.
நல்ல திடமான நிதியை நிலைநாட்டும் வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவரால் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விவரங்கள், ஏனைய பிரச்சனைகளான கடன் நிவாரணம், அப்புறம் வந்து மாநிலங்களுக்கு வழங்குகின்ற இயற்கை சீற்றத்துக்கான நிதி, இது எல்லாமே வந்து பார்வைகள், இது எல்லாமே இந்த நிதிக்குழுவுடைய இதுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் உள்ளாட்சி நிதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான். ஓகேங்களா? நான் வந்து இந்த வீடியோவில் இன்றைக்கி சொல்ல வந்தது என்ன அப்படின்னா நிதிக்குழு. ஓகேங்களா? ஸோ நிதிக்குழுனா அதில் என்னென்ன படிக்கணும் அப்படின்றது. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு டுவெல்த்தில் வந்து நிதி பொருளியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் வந்து இந்த டாபிக் இருக்கும். அந்த லெசன் வந்து ரொம்ப பெரிய லெசனாக இருக்கும். ஓகேங்களா? படிக்கும் போதே வந்து இத்தனை இருக்கா, இவ்வளோ பெருசாக படிக்கணுமா அப்படின்ற லெவலுக்கு இருக்கும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு எது எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் என்ன பண்ணுவோம்னா தனித்தனி வீடியோவாக கொடுப்போம். அப்படி தனித்தனி வீடியோ கொடுக்கறதுல நீங்கள் என்ன பண்ணணும், அதை மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா மார்க் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஏன்னா புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேஜ் கிட்ட இருக்கும் இந்த லெசன். நாற்பது பேஜ் கிட்ட படிக்கும்போது யாருக்கா இருந்தாலும் அது என்னாகும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் போயிடும். ஸோ வந்து இதை மட்டும் என்ன பண்ணுங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து உங்களுக்கான கேள்வி, நிதி ஆயோக்கானது எப்போது ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் மட்டும் புக்கில் எடுத்து நிதி பொருளியெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.